பொதுவாக ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உண்மையா பொய்யா, ஆன்மீகம் உண்மையா பொய்யா, மாந்திரிகம் உண்மையா பொய்யா, இப்படி பல்வேறு கேள்விகள் பொதுவாக மக்கள் மத்தியில் எழுகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அடைந்த நன்மைகளை விட தீமைகள் அதிகமாக இருக்கிறது. ஏமாற்றம் ஒரு பக்கம் இருக்கு. பொதுவாக மக்களுடைய தேடல் என்பது எதை நோக்கி இருக்கிறது என்று கேட்டால், நம்ம எதுவாக இருந்தாலும் ஷார்ட் ரூட்ல போய் உடனே முன்னேற்றம் வரணும்னு நினைக்கிறோம். அந்த தவறுதல் தான் பார்த்தீங்கன்னா உங்களை போலியான ஒரு சோதிடரையோ, ஒரு போலியான மாந்திரிகவாதியோ, ஒரு போலியான ஆன்மீகவாதியோ தேட சொல்லக்கூடிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. இது முழுவதுமாக பார்த்தீர்கள் என்றால் சோதிடத்தை முழுவதுமாக பொய்ன்னு சொல்ல முடியாது, உண்மைன்னு சொல்ல முடியாது. என்ன குழப்புறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதான் உண்மை. எல்லா நல்லது கெட்டது எல்லாமே எல்லாத்துலையும் இருக்கு. ஆன்மீகமும் அது போலதான், மாந்திரிகமும் அது போலதான். இப்போ நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் இருக்கிற மாதிரி அதுலேயும் இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு உங்களுக்கு சிறு கதையின் மூலம் ஒரு சில சம்பவங்கள் மூலியமாக விளக்கமாக சொன்னா தான் உங்களுக்கு புரியும். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கைபேசி நல்ல விஷயமா கெட்ட விஷயமானு கேட்டால், கைபேசி எல்லோரும் என்ன சொல்லுவோம், கைபேசி இப்போதைக்கு அவசியம்தான். ஆனால் அந்த கைபேசியின் வழியாக தான் நான் இப்போ பேசுறது கூட உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இப்போ வலைதளங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ இது வசதியானதான். ஆனால் இது ஒரு பக்கம் கெடுதலும் விளைவிக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆக நன்மை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக கெடுதலும் இருக்கிறது, கெடுதல் இருக்கிற இடத்துல கொஞ்சம் நன்மைகளும் இருக்கு. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். தொலைக்காட்சி என்பது இன்று பார்த்தீங்கன்னா பழைய காலம் மாதிரி இல்லாமல் இன்னைக்கு நிறைய தொலைக்காட்சி நியூஸ் சேனல்லாம் நிறைய இருக்கு. அதன் மூலியமாகத்தான் உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்களை இன்னைக்கு மக்கள் அதன் வழியாக நம்ம செய்திகளாக பெற முடிகிறது, பார்க்கிறோம். அப்ப செய்தி சேனலும் தொலைக்காட்சியும் கெடுதலா? ஒரு பக்கம் நன்மை தருது, இன்னொரு பக்கம் கெடுதலை தருகிறது. சீரியலை பார்த்து நிறைய குடும்பங்கள் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மானாட மயிலாட மஸ்தானா மஸ்தானா போன்ற இந்த கேளிக்கை நிகழ்ச்சிகளையும், பிக் பாஸ் போன்ற இந்த மாதிரியான கேளிக்கை நிகழ்ச்சிகளையும் மக்கள் அதிகமாக கவனம் செலுத்துவதனால ஒரு பக்கம் சீரழிவை, கலாச்சார சீரழிவும் ஏற்படுத்துகிறது. அதனால நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். நாம எவ்வாறாக இதை எடுத்துக்கொள்வதுன்பா. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ செய்தித்தாள்களில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கத்தில் அந்த வரி விளம்பரம்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. இந்த வரி விளம்பரங்களில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் கம்பெனிலேருந்து பேசுகிறோம், ஏர்டெல் கம்பெனிலேருந்து டவர் நட்டுறோம், உங்களுக்கு 5G 4G tower நட்டுறோம், வோடாஃபோன்லேருந்து நாங்கள் வந்து டவர் நட்டுறோம், ஜியோவிலேருந்து டவர் நட்டுறோங்கிற பேரில் 25 லட்ச ரூபா உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம்னு பேசுவாங்க. நடந்திருக்கும், நிறைய பேர் இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். 25 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா உங்களுக்கு அட்வான்ஸ் இடத்துக்கு கொடுக்குறோம், மாதம் மந்த்லியாக உங்களுக்கு வாடகை வந்து 30,000 40,000 கொடுக்கணும்னு உடனே உங்களுடைய பேராசை, ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு ஆசையில் இருக்கிறத உங்களுடைய ஆசையை தூண்டுவாங்க. அப்போ டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதில் இருக்கக்கூடிய தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் உடனே தொடர்பு கொண்டு பேசும்போது அந்த நபர் அங்கேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, சில விஷயங்களெல்லாம் முடிக்கணும்னு நீங்கள் முதல்ல எங்களுக்கு ஒரு 50,000 பே பண்ணுங்க, ஒரு 1 லட்ச ரூபா பே பண்ணுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட எவ்வளவுலாம் பணம் கறக்க முடியுமோ உங்களுடைய பலகீனத்தை பொறுத்து உங்களுடைய ஆசையை முதல்ல தூண்டிருந்தான் பார்த்தீங்களா. உங்களுக்கு இருக்கிறது பூராமே மண்டையில் என்ன இருக்கும், 30 லட்சம் அட்வான்ஸ் கொடுக்குறோம்னு இருக்கான், அந்த 30 லட்சம் தான் இருக்கும், மாதம் 40,000 ரூபா கொடுக்கணும்னு இருக்கான். சும்மா இருக்கிற இடத்துல ஒரு டவரை நட்டிட்டு போறோம்னு நீங்கள் நினைச்சிருவீங்க. அந்த ஆசைகள் தான் பாருங்க உங்கள்கிட்ட பல லட்ச ரூபாயை அவன் கறக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கு. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எல்லா துறைகளிலும் இருக்கு. இப்போ காவல்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு துறை. அந்த துறைகளில் நமக்கான வேலைகளை செய்யறது கூட நம்ம காசு கொடுத்து தான் நடக்கு அப்படின்னு ஒரு சூழல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எவ்வாறாக பார்க்க முடிகிறது? அது நன்மையா தீமையா? எல்லா துறைகளிலும் இருக்கிறது. ஒரு பேருந்துல பயணம் செய்கிறோம், ஒரு கண்டக்டர் 5 ரூபா டிக்கெட்டு 10 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, சில்லறை இல்லம்பாரு, பிற வாங்கிக்கோங்க பாரு. மீண்டும் மறுபடியும் நீங்கள் சில்லறையை கேட்டு தான் பெற முடியும். அவங்களாம் வந்து யாரும் நான் யாருக்கும் 5 ரூபா கொடுக்க வேண்டியிருந்ததே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யாராவது கொடுத்துருக்காங்களா? கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன? அப்போ அந்த துறை சரியில்லையா? இல்லை. அது எல்லா இடத்துலையும் நல்லவர்கள் இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. அதே இதில் நேர்மையாக இருக்கக்கூடிய நடத்துனர்களும் இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நன்மை தீமைகள் நிரம்பி இருக்கிறது. நாம எதை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிட வேண்டியது. இப்போ சாதகம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் அவர்களுடைய கர்மாவினையின் அடிப்படையில் வேலை செய்யும். சாதகம் என்பது அவரவர்களுடைய கர்மா. இப்போ வந்து எனக்கு கர்மா இருக்குன்னா அந்த சோதிடர் சொல்றது முழுவதுமாக நடக்கும். இப்போ ஒரு விஷயம் சொல்றாரு, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆவணி மாசம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த பிரச்சனைகளை முழுவதுமா நம்ம மண்டையில ஏற்றுவோம். ஒருவேளை சாதகத்துல அது வந்து இல்லாம இருந்தாலும் கூட நாம நம்மளுடைய ஆழ் மனதிற்கு இந்த கெட்ட விஷயத்தை சக்தியை ஊட்டிக்கொண்டே இருப்போம். அது கண்டிப்பா நடந்துரும். இப்போ வந்து ஆவணி மாசம் ஒரு விபத்து நடக்கும், இந்த விபத்துல உங்களுக்கு பெரிய ஒரு இழப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இதை முழுவதுமாக நம் மனதில் நிறுத்தும் போது இந்த கெட்ட விஷயங்கள் முழுவதுமாக நம்ம மனசுல தேங்குது. அப்ப அதுவே நம்ம ஆழ் மனதுக்கு போகும்போது அது பிரபஞ்சத்திற்கு கடத்தும் போது இந்த விஷயங்கள்லாம் நடந்துரும். இப்ப நல்ல விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்ற விஷயம் ஏன் நடக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ வந்து உங்க கிரக சூழல்லாம் சரியாகி இந்த மாசத்துக்கு அப்புறம் இந்த மாசம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாம என்ன பண்ணோம், ஃப்ரீயா விட்டுருவோம். சரி சோதிடரே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. நம்ம எப்படி இதுன்னா மல்லாக்கப்படுத்திட்டு கனவு என்கிற ஒரு இனம், அப்படியான ஒரு கூற்றுக்குள்ளதான் நம்ம மக்கள் இயங்கி கொண்டு இருக்கிறோம்.
அப்போ அது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏன் நீங்கள் நல்ல விஷயத்த ஆழ் மனதிற்கு செலுத்த மாட்டீங்க, கெட்ட விஷயத்த அதிகமாக ஆழ் மனதிற்கு செலுத்தும் போது அது நடந்தேறிடும். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஆபரம். நான் சொல்றது வந்து என்னன்னா இது உளவியல் ரீதியான பிரச்சனை. இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கர்மாவினுடையது கண்டிப்பாக நடந்தேறும். உங்களுக்கு கர்மா நடக்குதுன்னா இந்த கர்மாவினுடையது கண்டிப்பாக அதனுடைய அளவுகோல் அடிப்படையில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். சோதிடர் சொன்ன அத்தனையும் நடந்தே ஆகும். கர்மாவினைகள் இல்லைன்னா சோதிடர் என்ன சொன்னாலும் நடக்காது, நன்மைகள் மட்டுமே நடக்கும். ஆன்மீகமும் அதுதான், சோதிடமும் அதுதான், மாந்திரிகமும் அதுதான். இப்போ மாந்திரிகத்தில் பார்த்தீங்கன்னா மைய கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறாங்கன்னா நீங்கள் வந்து இப்போ அந்த தனலட்சுமி எந்திரம் வாங்கி வச்சுக்கோங்க, வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு இருந்துக்கோங்க, உங்களுக்கு பணம் வந்துடும் சொல்லிட்டுனா வந்துடாது. அப்போ பணத்தை நோக்கி ஓடுவதற்கு என்ன செய்யணும்? வேலை வரணும். வேலையில் ஈடுபடுவதற்கு என்ன செய்ய வேணும்? உடல் உற்சாகம் ஏற்படணும். உடல் உற்சாகத்திற்கு என்ன செய்யணும்? உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும். அப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறது. சும்மா ஏதோ எடுத்தோம் கவுத்தம் என்று ஒரு எந்திரத்தை வாங்கி கொண்டோ, ஒரு மையை வாங்கி கொண்டோ, ஒரு போலி மாந்திரிகவாதிட்ட சிக்கிக்கொண்டோ நாம வந்து பணத்தை தான் விரயம் செய்ய முடியும் ஒழிச்சு தீர்வாகாது. எனவே தீர்வை நோக்கி பயணிக்கணும்னா முதல்ல ஒரு சில விஷயங்களை நீங்க தெளிவா புரிந்து கொள்ளணும். போலி எல்லா இடத்திலும் இருக்கிறது. சோதிடம் உண்மையா பொய்யா என்பது ஆய்விற்குள் செல்லாம உங்க கர்மாவை முதல்ல நீங்க தீர்க்க பழகணும். அப்ப கர்மாவை கழிக்கணும்னு என்ன சொல்றாரு அகத்தியர்? ரொம்ப அழகா சொல்றாரு, தர்மத்தின் வழியை செல்லும் போது கர்மத்தின் வழி குறையும் என்கிறாரு. தர்மத்தின் வழியை நீங்கள் நடக்கணும். தர்மத்தின் வழினா நீங்க வந்து உங்களால முடிந்தவரை பசியில் கிடப்பவர்களுக்கு அவர்களுடைய பசியை போக்கலாம் இல்லையா? அதே மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவாவது அரிசிகளை எடுத்து புல் பூண்டு எறும்புகளுக்கு பறவைகளுக்கு நீங்கள் தானமாக இரையாக கொடுக்கலாம். அப்ப வந்து இந்த தானமும் தர்மமும் நம்மை தலைமுறை தாண்டியும் காக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய பொருளாதார நிலவரத்தை சீர் செய்வதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து உங்களுடைய கிரக சூழலை கூட மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள். ஆக வந்து நீங்க வந்து எதை நோக்கி பயணிக்க வேண்டும், எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதனாலதான் அன்று பழைய பாடல் கூட ஒண்ணு உண்டு, திட்டம் போட்டு திருடுறவன் திருடிக்கொண்டே தான் இருப்பான், அதை சட்டம் போட்டு தடுக்கிறவன் தடுத்து கொண்டே தான் இருப்பான். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. எனவே அன்பு உறவுகளை அவங்களாத்தான் திருந்திக்கிடணும். ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றவன் இருப்பான். அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். சாதகம் பொய் அல்ல, அதே மாதிரி சாதகம் முழுமையாக உண்மையும் அல்ல. கர்மாவினுடைய அடிப்படையில் சாதகம் வேலை செய்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம். உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆர்வலர் ஸ்ரீமா சுரேஷ்குமார்.